Watermelon star Diwakar. So இவர் வந்து நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே ரொம்பவே பிரபலமான பரிச்சயமான ஒரு நபர் தான். ஸோ இவர் வந்து விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸில் சீசன் 9ல் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டார். வெளியில் வந்து ஏகப்பட்ட இன்டர்வியூஸ்லாம் கொடுத்து அடுத்து நான் வந்து ஒரு விஜய் சேதுபதியாகவோ சிவகார்த்திகேயனாகவோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, என் கண்ணுக்கு தெரியுது, அந்த அளவுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் எனக்கு இருக்குது, அப்படி இப்படின்னு நல்லா உடான்ஸ்லாம் விட்டுட்டு இருந்த ஒரு நிலையில் இப்போ ஒரு வீடியோ தான் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கன்னடம்ல வந்துட்டு ஒரு பாட்டு ஆல்பம் சாங் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அதை வந்து பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா வாட்டர்மெலன் ஸ்டார் என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஆல்பம் சாங்கை வந்து பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து நிஜமாலுமே ரொம்பவே வந்து ஷாக் ஆகி தான் இருக்காங்க. ஐயோ ஏற்கனவே நிறையா வாய் பேசுவாரே, இப்போ இதெல்லாம் வேற பண்ணிட்டாரே, அதனால தான் ஓவராக கொஞ்சம் ஆடுறாரோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நிறைய கருத்துக்கள்லாம் உலா வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.